அனைவருக்கும் வணக்கங்க. இந்திரா போட்டித் தேர்வு பயிற்சி மையம் சார்பாக நாம் தமிழ் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பாடவாரியான இலவச தேர்வு பார்த்துட்டு இருக்கோங்க. இன்றைக்கி எட்டாம் வகுப்பு முதல் பாடமான தமிழ் இன்பம் அப்படிங்கிற பாடத்துலேருந்து வினாக்கள் பார்க்கலாங்க. இந்த தேர்வில் நீங்கள் கலந்து கொள்ளணும்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க டெலகிராம் சேனல் லிங்க்கில் கலந்து கிளிக் பண்ணி இணைஞ்சிக்குங்க. இந்த டெஸ்ட்டு தொடர்பான அனைத்து அப்டேட்கள் ப்ளஸ் வந்து கொஷின்ஸ் பேப்பர், விடைத்தாள்கள் எல்லாமே வந்து நம்ம அந்த டெலகிராம் சேனலில் தான் வெளியிட்டுருக்கோம். நீங்கள் அந்த டெலகிராம் சேனலில் இணைஞ்சிக்கிங்க. அதோட லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? முதல் வினா, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே என்று தமிழ் மொழியை புகழ்ந்து பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் சி பாரதியாருங்க. அடுத்தது இரண்டாவது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க. இதில் பாருங்கள், அதாவது அறிஞ்சொற் பொருள் நிரந்தரம் அப்படிங்கிறது காலம் முழுமையும், வைப்பு அப்படிங்கிறது நிலப்பகுதி, சூழ்வழி அப்படிங்கிறது சூழ்ந்துள்ள அறியாமை இருள். ஓகேங்களா? இப்போ இதில் இசை அப்படிங்கிறது மட்டும் பாடல்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. இசை அப்படின்னா புகழ்னு சொல்லிட்டு மீனிங். ஓகேங்களா? அப்போ இது மட்டும் தவறு. மூணாவது வினா பாருங்கள், பொறுத்துக. விசும்பு அப்படிங்கிறது வானம்ங்க, மயக்கம் அப்படிங்கிறது கலவை, வளாமை அப்படிங்கிறது தவறாமை, மரபு அப்படிங்கிறது வழக்கம், தலா அல் அப்படிங்கிறது தழுவுதல்ங்க. அப்போது ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து நாலாவது வினா பாருங்க, பாடல் யார் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூற்றுக்களை ஆராய சொல்லியிருக்காங்க. இதில் முதல் கூற்று பாருங்க, வானம் அறிந்த அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே அப்படின்னு சொன்னது வந்து பாரதியாருங்க. அடுத்து பாருங்க, முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே மூவேந்தர் அன்பு எழில் மகவே எந்த உயிர் அப்படின்னு சொன்னது வந்து து அரங்கன் து அரங்கன். அப்போ ரெண்டுமே இன்டர்சேஞ்ச் ஆகிருக்கு. அப்போ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரிங்க. ஒன்று ரெண்டு ரெண்டுமே தவறு. அடுத்து ஐந்தாவது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. இதில் பாருங்கள், சி சுப்பிரமணிய பாரதியார் இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டார். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கூற்று சரிங்க. அடுத்து பாருங்கள், இரண்டாவது கூற்று, சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட கவிதை நூல்களை பாரதியார் எழுதியுள்ளான்னு சொல்கிறாங்க. இது ரெண்டும் கவிதை நூல் கிடையாதுங்க, உரைநடை. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடைங்க. அதாவது ஒன்று சரி, ரெண்டு தவறு. அடுத்து ஆறாவது வினா பாருங்கள், தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற அச்சுக்கலை தான் காரணமாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஆப்ஷன் சி என்பது சரியான விடைங்க. அடுத்து ஏழாவது வினா, பொறுத்துக்குங்க. அதாவது இலக்கண பகுதி. இது பாருங்கள், எல்லாமே நேர் நேராக பொருந்துறது. அதாவது ஒரு சொல் பிறப்பு முறையை இதில் சொல்லியிருக்காங்க. ஒரு அது ஒரு எழுத்தோட பிறப்பு முறை, அது எந்த இடத்துலேருந்து பிறக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம ஸ்கூல் புக்கில் இந்த பாடத்தில் இலக்கண பகுதியில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது ரொம்ப முக்கியமான பகுதி. இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சு படிச்சுக்கோங்க. இப்போ இங்கே கொடுத்துருக்க பொறுத்துக்க பாருங்கள், ஆப்ஷன் எல்லாமே நேர் நேராகவே புரிஞ்சிருக்கு. அப்போ ஆப்ஷன் பிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து எட்டாவது வினா, இவ்வுலகில் தோன்றிய பொருட்கள் அனைத்தும் ஐம்பூதங்களின் சேர்க்கையால் உருவானவை என்று கூறியவர் தொல்காப்பியர். Option A. அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்க. கண்ணெழுத்து படுத்த எண்ணு பழுப்பொதி என்னும் தொடரில் அடிகோடிட்ட சொல் குறிப்பெறும் எழுத்து முறை கீழ்கண்ட எக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அடிகோடிட்டதுன்னா அந்த கண்ணெழுத்துக்கு தாங்க அடிகோடிட்டு. கண்ணெழுத்து அப்படிங்கிறது கடைச்சங்கத்தில் ப பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுவோர் யாருன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பி ஈரா இளங்குமரனார். ஓகேங்களா. அடுத்து பதினோராவது வினா, அதாவது எழுத்து பிறத்தலில் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அதை என்னன்னு பா பாருங்க. வாய் திறத்தலாகிய முயற்சியால் பிறப்பது ஆ ஆ. ஓகேங்களா, ஆப்ஷன் ஏங்க. அடுத்து பன்னிரெண்டாவது வினா, வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து வட்டெழுத்து என அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் பிங்க. அடுத்து பதிமூன்றாவது வினா, நன்னூலார் கூறும் நெட்டெழுத்து ஓரெழுத்து ஒரு மொழி எழுத்துக்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் சி நாற்பதுங்க. ஓகேங்களா, நாற்பது நெட்டெழுத்து இருக்குது அந்த ஓரெழுத்து ஒரு மொழியில். மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. அதில் நாற்பது எழுத்து நெட்டெழுத்துக்களாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பதினாலாவது வினா, இது பாருங்க. ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும். அப்போ மூணு ஒன்று சேவல் கூவும் நாலு ரெண்டு. ஓகேங்களா. அப்போ மூணு ஒன்று நாலு ரெண்டு எங்கே இருக்குன்னு பாருங்கள். இதில் தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ மூணு ஒன்று நாலு ரெண்டு அப்படிங்கிறது தாங்க சரியான விடை. அடுத்து பதினைந்தாவது வினா, கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களின் அமைப்பு முறையை ஆராய்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முதல் கூற்று பாருங்கள். சா எனும் வட எழுத்து காணப்படுகிறது. இது சரிங்க. அடுத்து கல்வெட்டுகளில் மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. கல்வெட்டுகளில் அல்லது சங்ககால எழுத்து பனை ஓலைகளில் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்தை குறிக்கிறதுக்கு புள்ளிலாம் வச்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா புள்ளி வச்சு அந்த பனை ஓலை வந்து ஓட்டை விழுந்துடும் அப்படிங்கிறதால அந்த புள்ளி வைக்க மாட்டாங்க. அதை மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அப்போ இரண்டாவது கூற்று தவறு. அடுத்து மூன்றாவது கூற்று பாருங்கள். எகர ஒகர குறில் நெடில் வேறுபாடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரி. அப்போது ஒன்று மூணு சரி, ரெண்டு மட்டும் தவறு. ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து பதினாறாவது வினா, கீழ்கண்டவர்களில் தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். Option B. பதினேழாவது வினா, அதுதாங்க எழுத்து பிறப்பு முறையை பற்றி சொல்கிறாங்க. இதில் பாருங்கள் எல்லாமே நேர் நேராக பொருந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடைங்க. பதினெட்டாவது வினா, ஐம்பாலில் பொருந்தாது என்னன்னு கேட்குறாங்க. ஆண்பால், பெண்பால், பர பலர்பால், பலவின் பால். இதில் தன்பால் அப்படிங்கிறது மட்டும் பொருந்தாதுங்க. பத்தொன்பதாவது வினா, கீழ்கண்ட கூற்றுக்களை ஆராய்க. தொல்காப்பியம் ஐந்து அதிகாரங்களை கொண்டுள்ளது அப்படிங்கிறது தவறுங்க. எல் எழுத்து சொல் பொருள் மூன்று அதிகாரங்களை கொண்டது. அப்போது இதில் ஐந்துன்னு சொல்லியிருக்காங்க, ஒன்று தவறு. அடுத்து பாருங்கள், தொல்காப்பியத்தின் ஒவ்வொரு அதிகாரமும் ஒன்பது இயல்களை கொண்டுள்ளது சரிங்க. மரபியல் என்னும் பகுதி தொல்காப்பியத்தின் பொருள் அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளதுன்னு சொல்கிறாங்க, இதுவும் சரி. அப்போ ஒன்று மட்டும் தவறுங்க. ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடை. அடுத்து இருபதாவது வினா, ஏவுகின்ற அம்பை போல் கூர்முல்லை உடைய முள்ளம்பன்றியின் பழம்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. எய்பன்றி, ஆப்ஷன் சி. அடுத்து இருபத்தி ஓராவது வினா, இருபத்தி ஓராவது வினா, உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பதை உயிரளபடை என்பர் அப்படிங்கிறது சரிங்க. அடுத்தது வளா அமை என்பது சொல்லில் உயிரளபடை இடம்பெற்றுள்ளது, இதுவும் சரி. அடுத்து மூன்றாவது கூற்று பாருங்க, உயிரளபடையில் நெடில் எழுத்திற்கு இனமான குறில் எழுத்து அளபெடுக்கும், இதுவும் சரிங்க. அடுத்து மூன்றாவது, உயிரளபடையின் மாத்திரை அளவு மூன்று, ஓகேங்களா, இதுவும் சரி. அப்போ ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடை. அடுத்து இருபத்தி இரண்டாவது வினா, பாரதியாரின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாது என்னன்னு கேட்குறாங்க. இதில் சிந்துக்கு தந்தைனா பாரதியார் தான், செந்தமிழ் தேனியும் பாரதியார் தான், புதிய அறம்பாட வந்த அறிஞன் அப்படின்னாலும் பாரதியார் தான், மரம் பாட வந்த மறவன் அப்படின்னாலும் பாரதி தான். புரட்சி கவிஞர் அப்படிங்கிறது வந்து பாரதிதாசனை குறிக்கும். அப்போ நாலு மட்டும் தவறுங்க. ஆப்ஷன் பி ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு சரி, நாலு மட்டும் தவறு. ஓகேங்களா. அடுத்து இருபத்தி மூன்றாவது வினா, கீழ்கண்ட கூற்றுக்களை ஆராய்க. தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவங்களை கோவில்களில் உள்ள கருங்கால் கருங்கல் சுவர்களில் செப்பேடுகளிலும் காணப்படுகிறது அப்படிங்கிறது சரிங்க. கல்வெட்டுகளில் கிபி மூன்றாம் நூ நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க, இது தவறு. ஓகேங்களா, இது கிமு, இது மட்டும் தவறு. அடுத்தது மூன்று, செப்பேடுகள் கிபி ஏழாம் ஆண்டு நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க, இது சரி. அப்போ ஒன்று மூணு சரி, ரெண்டு மட்டும் தவறு. ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து இருபத்தி நான்காவது வினா, சேர மற்றும் பாண்டிய மண்டலங்களில் எந்த காலகட்டங்களிடையே சாசனங்கள் வட்டெழுத்துக்கள் மிகவும் அதிகமாக இடம்பெற்றுள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. கிபி எட்டு முதல் பதினொன்று, எட்டாம் நூற்றாண்டு முதல் பதினோராம் நூற்றாண்டு வரைங்க. அடுத்து இருபத்தி ஐந்தாவது வினா, உயிரொலி அப்படிங்கிறது ஓவல்ஸ். அடுத்து அகராதியியல் அப்படிங்கிறது லெக்சோகிராஃபி. ஒளி ஒளியன் அப்படிங்கிறது பொனட்டிக். ஓகேங்களா, ஆப்ஷன். அடுத்து சித்திர எழுத்து அப்படிங்கிறது பிக்டோகிராஃப் அப்படிங்களா, ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, அம்பு விடும் கலையை ஏகலை என்பர், இது சரிங்க. அம்பு விடுவதில் வல்லவன் வந்து ஏ ஏவலன் எனப்படுவார், இது வந்து தவறு. அதாவது ஏகலைவன் அப்படின்னு சொல்லணும், இங்கே ஏவலன் சொல்லியிருக்காங்க, அப்போ அது தவறுங்க. அடுத்து இருபத்தி ஏழாவது வினா, கீழ்கண்டவற்றுள் வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும் முயற்சியால் பிறக்கும் எழுத்து option B E E A A I. ஓகேங்களா? இருபத்தி எட்டாவது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க. இதில் பாருங்கள், சேவல் வந்து கூவும், மயில் வந்து அகவும், கூகை குளறும், புறா வந்து முணுகும் சொல்லியிருக்காங்க. இது தவறுங்க. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பி மட்டும் தவறு. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வினா, இரா இளங்குமரனார் அமைத்த திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் கீழ்கண்ட எந்த இடத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்குறாங்க. திருச்சியில் இருக்க அல்லூர். முப்பதாவது வினா, எழுத்துகளின் இடப்பிறப்பை பொறுத்துக அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உயிர் எழுத்து பன்னிரெண்டும் கழுத்துலேருந்து பிறக்குது. வல்லின மெய்யெழுத்து ஆறு வந்து மெய்யெழுத்துகள் ஆறும் மார்புலேருந்து பிறக்குது. மெல்லின மெய்யெழுத்து அதாவது வல்லின மெய்யெழுத்து ஆறும் வந்து மார்புலேருந்து பிறக்குது. மெல்லின எழுத்து வந்து மூக்குலேருந்து பிறக்குது. ஆயுத எழுத்து தலையிலேருந்து பிறக்குது. அப்போ ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடைங்க. அடுத்து முப்பத்தி ஓராவது வினா, நன் நன்னூலார் கூறும் ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை எழுத்துக்களை ஆராய்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எல்லாமே சரி, நேராக பொருந்திருக்கு. அப்போது ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடைங்க. அடுத்து முப்பத்தி இரண்டாவது வினா, நன்னூலார் கூறும் குற்றெழுத்து ஓரெழுத்து ஒரு மொழி எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து இரண்டுங்க. நாற்பத்தி ரெண்டு எழுத்தில் இரண்டு எழுத்து குற்றெழுத்து, நாற்பது எழுத்து நெட்டெழுத்து. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து முப்பத்தி மூன்றாவது வினா, பொறுத்துக இளமை பெயர்கள். இதில் புலிக்கு வந்து புலிப்பரல் அப்படின்னு சொல்லுவாங்க, சிங்கத்துக்கு குருளை அப்படின்னு சொல்லுவாங்க, யானைக்கு அதாவது ஒரு உயிரினத்தோட அதோட குட்டியின் பெயர். ஓகேங்களா? அப்போ யானைக்கு வந்து யானை கன்றுன்னு சொல்லுவாங்க, கரடிக்கு வந்து கரடி குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடைங்க. அடுத்து முப்பத்தி நான்காவது வினா, மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. முப்பத்தி ஐந்தாவது வினா, கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்புதி என்னும் அடி இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். Option A. முப்பத்தி ஆறாவது வினா, தவறாக புரிந்துள்ளது தேர்க. என்றென்றும் அப்படிங்கிறது என்றும் என்று பிரிச்சு எழுதியிருக்காங்க. வானம் அளந்து, வானம் ப்ளஸ் அளந்து, அறிந்து அனைத்தும் அப்படிங்கிறது அறிந்தது அனைத்தும். ஓகே, அடுத்து பாருங்கள், வானம் அறிந்து, வானம் அறிந்துன்னு வரணும், இங்கே மறிந்துட்டு இருக்கு. அப்போ இது மட்டும் தவறு. முப்பத்தி ஏழாவது வினா, நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற ஐம்பூதங்கள் பற்றி பாடிய நூல் தொல்காப்பியம். முப்பத்தி எட்டாவது வினா, தவறாக உள்ளதை தேர்க அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் கூட்டம் சரி, ஆட்டு மந்தைன்னு சொல்லணும், இந்த இடத்துல நிறைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது மட்டும் தவறுங்க. முறுக்கு தின் ரைட்டு, தண்ணீர் குடி ரைட்டு, ஆட்டு நிறைன்னு சொல்லியிருக்காங்க, இது ஆட்டு மந்தை அப்படின்னு சொல்லணும். அப்போ பி மட்டும் தவறுங்க. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது வினா, தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். அடுத்து பாருங்க, அம்பை எய்யும் ஆடவர் எயினர் என்று அழைக்கப்பட்டனர். இது சரிங்க. அடுத்து அம்பை எய்யும் மகளிர் எயினியர் என்று அழைக்கப்பட்டனர். இதுவும் சரி. ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து நாற்பத்தி ஓராவது வினா பாருங்க. நாற்பத்தி ஓராவது வினா பாருங்க. புலி வந்து உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு வந்து கதறும். ஓகேங்களா, இது கத்தும் சொல்லியிருக்காங்க, இது மட்டும் தவறு. நாற்பத்தி இரண்டாவது வினா, இருதிணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு திணை. ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து நாற்பத்தி மூன்றாவது வினா, ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஐந்து ப்ளஸ் பால். Option B. அடுத்து நாற்பத்தி நாலாவது வினா பாருங்க. குறியீடுகளே எழுத்து வடிவத்தின் தொடக்க நிலையாகும். இது சரியான கூற்றுங்க. அடுத்து இரண்டாவது கூற்று பாருங்க. தொடக்க காலத்தில் எழுத்து என்பது பொருளின் ஓவிய வடிவமாக இருந்தது. இதுவும் சரிங்க. அடுத்து மூன்றாவது கூற்று, ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து என உருவான நிலையை ஒலி எழுத்து நிலை என்பர். இதுவும் சரி. அடுத்து பாருங்க, இப்போதுள்ள தமிழ் எழுத்துக்கள் அச்சுக்களை தோன்றிய பிறகே நிலையான வடிவத்தை பெற்றுள்ளன. இதுவும் சரிங்க. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது வினா, கூற்றுகளை ஆராய். இதில் பாருங்க, வட்டெழுத்து என்பது வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்தாகும். இது சரிங்க. அடுத்து இரண்டாவது கூற்று பாருங்க, தமிழ் எழுத்து என்பது இக்காலத்தில் எழுதப்படும் தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவமாகும். இதுவும் சரி. மூன்றாவது கூற்று பாருங்க, இரண்டாம் ராசராச சோழன் ஆட்சி காலத்தின் பிறகு கல்வெட்டுகளில் பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவறுங்க. அப்போ ஒன்று ரெண்டு சரி, மூணு மட்டும் தவறு. ஓகேங்களா. அடுத்து நாற்பத்தி ஆறாவது வினா, கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்து என்று அழைக்கப்பட்டன. Option C. அடுத்து நாற்பத்தி ஏழாவது வினா, தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என்பதற்கு சான்றாய் விளங்கும் கல்வெட்டு ஆப்ஷன் சி அரிச்சலூர் கல்வெட்டு. அடுத்து நாற்பத்தி எட்டாவது வினாங்க, வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் கீழ்கண்ட எழுத்து உ, உ, ஓ, ஔ அப்படிங்கிற எழுத்துக்கள் அனைத்துங்க. Option C. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்வுங்க. இது வந்து மரபு தொடரில் சொல்கிறாங்க. சுவர் எழுப்பு அப்படிங்கிறது சரி, பானை வனை அப்படிங்கிறது சரி, மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது சரி. இதில் பால் குடி அப்படின்னு சொல்கிறாங்க, அது மட்டும் தவறு. பால் பருகு அப்படின்னு வர்றாங்க. ஓகேங்களா. ஐம்பதாவது வினா, தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தம் செய்தவர் ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். அடுத்து ஐம்பத்தி ஓராவது வினா, ஈரா இளங்குமரனார் எழுதிய நூல்களை ஆராய்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒன்று இரண்டு நாலு சரி அப்படின்னு சரியான நூல்கள்ங்க. இது தேவநேயம் அப்படிங்கிறது மட்டும் தவறுங்க. ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடை. அடுத்தது ஐம்பத்தி இரண்டாவது வினா, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று குறிக்கும் நூல் தொல்காப்பியம். ஐம்பத்தி மூன்றாவது வினா, கீழ்கண்ட கூற்றுகளுடன் தொடர்புடையவர். நெட்டெழுத்து ஏழு ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி ஆகும். இது சொன்னது எந்த தொல்காப்பியருங்க. அதே மாதிரி குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே அப்படின்னு சொன்னதும் தொல்காப்பியர். ஆப்ஷன் சி, அதாவது ஆப்ஷன் பிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து பாருங்கள் ஐம்பத்தி நாலாவது வினா, நன்னூலார் கூறும் ஓரெழுத்து ஒரு மொழி எழுத்துக்களில் தவறானது. ஆப்ஷன் டி, அதாவது கா சா வா என்னும் வரிசையில் தலா ஐந்து எழுத்து உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவறுங்க. அடுத்து ஐம்பத்தி ஐந்தாவது வினா, நன்னூலார் கூறும் ஓரெழுத்து ஒரு மொழி எழுத்துக்களை ஆராய்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே நேர் நேராக பொருந்திருக்கு. ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடைங்க. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது வினா, ஆமா என்ற சொல்லின் பொருள் காட்டுப்பசு. ஆ மா என்ற சொல்லின் பொருள் காட்டுப்பசு. Option D. அடுத்து ஐம்பத்தி ஏழாவது வினா, கீழ்கண்டவற்றுள் ஓயாது ஒலி செய்யும் ஒலி குறிப்பை காட்டி நிற்கும் எழுத்து. ஆப்ஷன் இ இ. ஓகேங்களா. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது வினா, அம்பு விரைந்து செல்வது போல சென்று உரிய கடமை புரிபவன் டேஸ் எனப்பட்டான். ஏவலன். Option A. ஐம்பத்தி ஒன்பதாவது வினா, பொறுத்துக. இது பாருங்க, வாயை திறத்தலால் உருவாகும் எழுத்து வந்து ஆ, இதழ் குவித்தலால் உருவாகும் எழுத்து உ, நாக்கின் முதல் பகுதி மேலெண்ணத்தை ஒட்டுவதால் உருவாகும் எழுத்து வந்து கா, இதழ் இதழ்கள் இரண்டும் ஒட்டுவதால் உருவாகும் எழுத்து பா. ஓகேங்களா. ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடைங்க. அறு அறுபதாவது வினா, எழுத்துக்களின் பிறப்பு இரண்டு வகைப்படும். ஓகேங்களா. அது முயற்சி பிறப்பு இன்னொன்று. ஓகேங்களா. அப்போ ஆப்ஷன் சிங்கிறது ரெண்டு சரியான விடைங்க. அடுத்து அறுபத்தி ஓராவது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க. தொகை மரபில் இதில் சோறு உண்ணுன்னு வரணும், இங்கே தின்னுன்னு இருக்குது. அப்போது ஆப்ஷன் ஏங்கிறது சரியாக தவறாக பொருந்திருக்குங்க. அப்போது ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்த அடுத்த வினா, இதில் பாருங்கள், ஒளி பிறப்பியல் அப்படிங்கிறது எபிகிராஃப். இதில் பாருங்கள், ஒளி பிறப்பியல் அப்படிங்கிறது ஆர்டிகுலரிட்டி பொனட்டிக்ஸ். ஓகேங்களா, ஆப்ஷன். அடுத்து பாருங்கள், மெய்யொலி அப்படிங்கிறது கன்சோனன்ஸ். அடுத்தது மூக்கொலி அப்படிங்கிறது நாசல் கன்சோனன்ஸ் சவுண்ட். கல்வெட்டு அப்படிங்கிறது எபிகிராஃப். ஆப்ஷன் டி பிங்கிறது சரியான விடைங்க. அதாவது நாலு ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிறது சரியான.